வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆற்றுல வந்து இன்றைக்கி ஒரு பழமையான பழங்காலத்தில் இருந்தே பின்பற்றப்படுற ஒரு மீன்பிடி முறையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வலையை வீசு வலை அப்படின்னு சொல்லுவாங்க. வீசு வலை அப்படின்னா இதை வந்து வீசு வலை, மணி வலை, இந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்குமே ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அந்த வீசு வலையை மட்டுமே தொழிலாக வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக இதே தொழிலே பார்த்து ஒரு குடும்பத்தையும் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. நல்ல நிலைமைக்குன்னா அவங்க வந்து வேறு வேலைகள் பார்த்தாலுமே அவங்களோட முக்கியமான தொழிலான இந்த வீசு வலை வீசுகிற தொழிலை வச்சு அவங்களோட பசங்கள்லேருந்து அவங்க வீடு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இன்றைக்கி ஒரு நிலமையில இருக்காங்க அப்படின்னா இந்த வீசு வலை தான் தம்பி எனக்கு காரணம் அப்படின்னு உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக சொன்னாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்ல மனுஷங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ இதாக பேசுனாங்க. அவங்க இன்றைக்கி வீசு வலை வீசி மீன் பிடிக்க போகிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீசு வலையில் ஒவ்வொரு விதத்துலேயுமே ஒவ்வொரு வலையோட சைஸை பொறுத்து வேறு வேறு மீன்கள் பிடிக்கிறதுக்கு வேறு வேறு மாதிரி இருக்கலாம். இது இந்த வலை வந்து ஆற்றில் ஆற்றுல வீசப்படுற பெரிய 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 மீன்களை பிடிக்கிறதுக்காக ஆற்றுல வீசப்படுற வலை தான் இன்றைக்கி நம்ம வீச போகிறாங்க. கண்டிப்பாக இந்த வலையை வீசுறதுக்கும் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸுன்னு ஒன்று வேணுங்க. நம்ம எடுத்தோடனே அந்த வலையை கையில் வாங்கி அந்த வலையை வந்து ஆற்றுல வீசிட முடியாது. அதையும் ஐயா என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட தொழில் இன்றைக்கி எனக்கு இருபத்தி ரெண்டு வருஷமாக எனக்கு கை கொடுத்துருக்கு, இன்றைக்கும் கை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னுங்கிறத சூப்பராக சொல்லி முடித்தாங்க. அவங்க இன்றைக்கி மீன் பிடிக்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஐயா வலை வீசுறதையும் வலை வீசி மீன் பிடிக்கிறதையும் தொடர்ந்து பார்ப்போம்.
இது வந்து வெண்கெழுத்தி, அது கட்டை கெளுத்திக்கு அப்படின்னு போட்டு இது வேறு இருக்கும், அது வேறு இருக்கும்.
இது வெங்கலத்தி, அது கட்டகலத்தி.
இது வந்து கட்டை கெளுத்தி இந்த ஒரு உடம்பு உள்ள வச்சு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டேஸ்ட்டு. ஆனால் இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கட்டை கெளுத்தி பொருளை இங்கே அது ஆற்றுல நிற்கக்கூடிய பொருள் என்ன கேட்டால், இந்த கெளுத்தி நிற்கிது, சிலேப்பி நிற்கிது.
ம் ம் ம்.
பாக்கி சேலு கட்லா மிருகாலாம் செத்து போயிடுது. ஒரு நாள் ரெண்டு நாள் டைமு அதுக்குள்ளே பிடிச்சா பிடிச்சிக்கலாம், இல்லை செத்து ஒதுங்கி கரை ஒதுங்கி. உப்பு தண்ணி அதுங்களுக்கு ஒத்துக்காது, இதுக்கு ஒத்துக்குது.
ஒரு வருஷம் வந்துச்சு அங்கே உள்ள டேமு கீமெல்லாம் உடச்சிக்கிட்டு வந்து கட்லாம் கிட்லாம் அவ்வளோ பிடிச்சாங்க
அதான் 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 பாருங்க இதுக்கு அதான் அது மாதிரி. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் அந்த மீன் எடுத்தான். அப்புறம் அதுக்கப்புறம் நம்மெல்லாம் அந்த விவரம் வந்த பிறகு குத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம தான் பயன்படுத்துகிறோம். சொல்லிவிட்டு நம்ம ஆசையை கா தூண்டி விட்டு நம்ம போனால் நம்ம சாவடிக்கிறோம்.
சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா.
இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு உலகத்தில். இருந்தாலும் ஆண்டவன் கொடுத்த அறிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நானும் ஒரு நேரத்தில் ஆள் கம்பெனியில் வேலை பார்த்தா இருந்தேன். பதிமூன்றாம் சம்பளம் என் வாழ்க்கையில கேட்டிங்கன்னா ரொம்ப சுகமாக இருக்கும்.
ம் ம்
பதிமூன்றாம் சம்பளத்துக்கு வேலை விடிய விடிய கஷ்டப்பட்டுருக்கோம். அதெல்லாம் கையால் தான் எல்லா வேலையும், ஐஸ் உடைக்கிறது, தண்ணி தூக்குறதுலாம் கை வேலை தான். அவ்வளோ கஷ்டம். அதே நேரத்தில் அந்த ஓனருக்கு இறக்கம் கிடையாது.
ம் ம் ம்.
நான் வேலை பார்த்தேன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் பதிமூன்றாம் சம்பளத்துக்கு மேரேஜ் பண்ண முடியாமல் அது ஒரு வருஷம் தள்ளிட்டு போய் அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ண சூழ்நிலை இருக்குது. ஒரு ஒரு அம்மா, சாதாரண அம்மா, என் வேலை பார்த்த இடத்துல கூட மதிக்கல.
ஆ
சாதாரண அம்மா போயிட்டு எங்களோட கஷ்ட சூழ்நிலையை பார்த்து ஐயாயிரம் கொடுத்தாங்க. உனக்கு ஆயிரம் ரூபா கேட்டால் ஆயிரம் ரூபா கொடுக்க முடியல, கொடுக்கவே இல்லை. அவர் எவ்வளோ கொடுமை.
ஆ
நீங்களாம் பா இந்த காலத்தில் நீங்கள் மக்கள் அப்படி அனுபவிச்சுன்னா அந்த அது வேறு. எங்கள் காலத்தில் அது எடுத்து எடுத்து அதை எடுத்து முள்ளை உடச்சிட்டேன்.
அண்ணா மீன் இருக்கு, மீன் கெளுத்தி.
அதான் கீழே இறங்கி வருது. எடுத்து எடுத்து
ம்.
இந்த இடம் ஒரு நாள் வீசிட்டு தான் அடுத்து கொடுப்பான். வந்து நான் எழுதி கடைசி போக மாட்டேன். ஏன்னா உழைப்பு தான் முக்கியம். உழைப்பை தான் வாங்க முக்கியத்துவம் கொடுப்பேன். சொல்லுவாங்க கிட்ட நீ சொல்றதுலாம் சரிதான், போய் போட்டோன்னு கிடைக்காத பொருள் எந்த பொருளும் அது ஒரு நேரத்தில் கிடைக்கும்.
ம்.
வந்து போய் வேலை வாங்கும். இந்த வேலை வாங்க வேலை செஞ்சு தான் ஆகணும். அதை வந்து மதிக்காம வந்துட்டோமா அடுத்த நாள் ஒன்றுமே கிடைக்காது.
ஆமாம், தொழிலை தொழிலாக மதிக்கணும், அவ்வளோ.
தொழிலே நம்ம அந்த மீன் பிடிக்கிற தொழில் தான் நமக்கு வந்து தர்மமான தொழில்.
ஏன்னா உண்மை, அதாவது மனசுக்குமே நிம்மதியான தொழில்னா இதானே.
தர்மமான தொழில், தர்ம தொழில், தர்ம தொழில் என்ன சொல்ல போனால் நம்மகிட்ட ஏமாற்றம் கிடையாது.
ம்.
வாங்கி வச்சு விற்கிறவங்க கூட சொல்லியிருக்கோம், அது வேறு. நம்மகிட்ட ஏமாற்றம் கிடையாது.
உண்மைதான் உண்மைதான் உண்மை
அவங்க என்ன கே கேட்குறாங்க அந்த பொருள் தான் அந்த அளவுக்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
உண்மைதான்.
நம்ம சொல்கிற வேலையை அவங்க கொடுக்க போகிறது இல்லை.
அதனால தானே மீன் பிடிக்கிறவங்களும் வசதியாக இல்லை, வாங்கி சாப்பிட்றவங்களும் வசதியாக இல்லை, இடையில உள்ளவங்க தான் வசதியாக இருக்காங்க.
ஆமாம், வசதியாக இருக்க காரணம் கேட்டிங்கன்னா நம்ம கேட்குற வேலையை அவங்க கொடுக்க போகிறது இல்லை. அவங்க ஒரு பிச்சை வேலை வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் அது ஐம்பது ரூபா நூறு கிலோ வச்சுருக்காங்க, அவங்க தான்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அதனால என்னன்னு அக்கா பஸ் என்ன கேட்டிங்கன்னா அது வந்து சின்னது பொடிச்சு ரெண்டு ரூபாய்க்கு எடுப்போம். எங்களுக்கு கிலோக்கு ஐம்பது காசு கிடைக்கும், அவ்வளோதான் வியாபாரம் அப்போல்லாம். இப்போ மாதிரிலாம் ஒரு கிலோக்கு ஐம்பது நூறுரூவா வியாபாரம் வச்சு விற்கிறதுலாம் அப்போ கிடையாது. அப்போ பத்து காசு கமிஷனுக்கு நம்ம சங்கீதா போட்டுக்காரன் தர பாருங்க, அவர் உடம்பு இருந்தப்போ அவர்கிட்ட நம்ம சரக்கு ஒரு நாள் எடுத்தால் தான் அந்த கடற்கரை இருக்கும்போது.
ம்.
அப்புறம் சுனாமி அடிச்செல்லாம் தூக்கி போட்டு தான் அப்போ என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா வியாபாரத்தை தூக்கி போட்டுட்டு இந்த வளாக தொழில் கற்றுக்கிட்டேன். இல்லாட்டா ஒரு பெரியவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
இது இப்போ இந்த இந்த வளத்தொழில் பார்க்க ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் இருக்கும்?
பார்க்க கிட்டத்தட்ட ஒரு சுனாமி இருபது வருஷம் இருக்கும், குறைச்சது இருபது வருஷம்.
இருபது வருஷம் இருக்கும், தாராளமாக இருக்கும் தான்.
அதுக்கு மேலே விட்டுருங்க. சுனாமிக்கு பிறகு அடித்து இருபது வருஷம் ஆச்சா, அதுக்கு மேலே செஞ்சுட்டு தான் இருந்தேன்.
ஆமாம்.
இருபது வருஷம் இருக்கும். இருபது வருஷம் நான் கற்றுக்கிட்டேன்னா தர்ம தொழிலாக தெரியுதுனால இதை கையில் வச்சுக்கிட்டேன்.
ம்.
இதில் ஒரு ஏமாற்றம் கிடையாது. இப்போ கொண்டு போனால் மீனை கொண்டு கீழே கொட்டுறோம், பத்து வியாபாரம் இன்னும் கேட்குறாங்க.
ஆமாம். எனக்கு கட்டுனுச்சு அப்படின்னா எனக்கு கட்டுதோ கட்டலையோ எனக்கு அங்கே அதில் கிடைக்குது, அவ்வளோதான்.
ஆமாம், நீ கேட்குற வேலை தான். ஆமாம், அப்போ நீங்கள் கொடுக்குறத கொடுங்கன்னு தான் வாங்கிட்டு போகிறோம். அப்போ அதை கொண்டு போய் அவங்க அதில் பத்து ரூபா சம்பாதிக்கிறாங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மை.
இதுதான் ஒன்று. அப்போ நம்ம பிடிச்சிட்டு வர நமக்கு தர்ம தர்மகர்த்தா தான், தர்ம தர்ம தொழில் தான் நம்ம செய்கிறோம்.
நம்ம வந்து நம்ம கேட்குற வெள்ளம் கொடுக்க போகிறது கிடையாது. இதில் தான் நாங்கள் இந்த கையில் நிப்பாட்டிக்கிட்டோம். சரி, எது இப்படி இருந்தாலும் நம்ம இதை வச்சு கெல்லையிலேருந்து ஒரு பெரியவர் வந்திருந்தார். அவர் தான் தொழில் கற்றுக் கொடுத்தார். இந்த தொழில் கெல்லையிலேருந்து பெரியவர் வந்து இந்த வலை வீசிட்டு இருக்காரு.
கெல்லையிலேருந்து.
நான் எப்போதும் வலை வீசினா வேடிக்கை பார்ப்பேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது.
ம்.
வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறேன், என் தம்பிக்காரன் நான் மட்டும் வீரமுத்துங்கிறவன் இப்போ வேளாண்ல செக்யூரிட்டியாக இருக்கான்.
இன்னொன்று, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க மீன் பிடிக்கிறதுக்கு வந்து மன நிம்மதிக்காக வருவாங்க.
ம் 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 ம்
காரணம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு தூண்டிலில் ஒரு மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னா, தூண்டில போட்டு அந்த இரைய மீன் பிடிச்சி அது இழுத்துட்டு போயிட்டு நம்ம அதை இது பண்ணி போ பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற மனசு அமைதி எதுலேயுமே கிடைக்காதாம்.
ம் அது வேறையா?
மற்ற எதுலேயுமே கிடைக்காதாம்.
அது நாங்கள் என்ன நினைக்கிறோம் கேட்டு அதை வச்சுக்குவோம்.
வெளிநாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐம்பது கிலோ மீனாக இருந்தாலும் பிடிச்சி ரிலீஸ் பண்ணி கடல்லே விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம் மீண்டும் விட்றாங்க. ஆ, அது ஒரு ஹேபிட்டு.
அதுக்கு காரணம் அதுதான். அதாவது அது ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங், அது பேர் ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங்.
அது அந்த நாட்டை அப்படி வச்சுருக்கான்.
அந்த நாட்டில் இல்லைண்ணே, நம்ம ராமேஸ்வரம் முதற்கொண்டு எல்லாருமே வர்றாங்கல்ல, வெளிநாட்டுக்காரங்க வர்றவங்க அந்த மீனை விற்க மாட்டாங்க.
ஆ, அப்படியா? ம் ம் ம்
ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங்னா அதை அதை அவங்க ஹாபியாக பண்ணுறாங்க.
அது அந்த கருத்து வச்சுக்கோங்க. அதுக்கு நான் ஒரு கருத்து சொல்கிறேன், அதையும் வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ வந்து பரம்பொருள் படைப்பு,
என்ன?
பரம்பொருள் படைப்பில் வந்து அஞ்சு பஞ்சபூதங்களை வச்சு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
<laughs>
நல்லா பணக்கு வச்சுங்க. ஆகாயத்தை வச்சு வாழ்கிறவங்க இருக்காங்க, நீரை வச்சு வாழ்கிறவங்க. ஆகாயத்தை வச்சு ஆகாய விமானம் லட்சக்கணக்கான விமானம் பறக்குது.
ம்.
ஆகாயத்தை வச்சு வாழ்கிறவங்க இருக்காங்க. நம்ம நாங்கள் நீரை வச்சு வாழ்கிறோம், நிலத்தை வச்சு வாழ்கிறோம் விவசாயிகள், நெருப்பு வச்சு வாழ்கிறோம் அந்த கொள்ளு பட்டக்காரன், வெல்டிங் பத்திரம் வைக்கணும், அத்தனை நெருப்பு வச்சு வாழ்கிறோம். ரைட்டுங்களா?
ம்.
இப்போ அஞ்சு பஞ்சபூதம் மனிதர்கள் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். காற்றை வச்சு வாழ்கிறோம்.
ஆ ஆ ஆ.
காற்று இல்லாமல் நீ எதுவுமே கிடையாது. உயிரே நம்ம வாழ்கிற உயிரே கிடையாது.
ஆமாம், யாருமே எதுவுமே கிடையாதுல்ல. எந்த
அப்போ நம்மகிட்ட இருக்க ஆத்மா நம்மள்ட்ட விட்டு போச்சுன்னா நம்ம வச்சு பேரை கூட விட்டு அவனை கூப்பிட மாட்டான்.
ஆமாம், உண்மைதான்.
உயிர் சக்தி போச்சுனாக்கா பாடி எப்போ எடுப்பீங்கன்னு கேட்பான்.
பணம் பணம் தானே.
ஆமாம், அதை பாடின்னு சொன்னால் போனான்னு சொல்லுங்கிற மாதிரி.
பணத்தை ம் பணத்தை எப்போ தான் எப்போ எடுக்கிறீங்க அவ்வளோ.
ஆமாம், இந்த ஒரு வாழ்க்கைக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் மல்லு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பசி பட்டினி ஒரு ஆண்டவன் கொடுத்ததுனால பசி பட்டினி எதிர்காலம் ஒரு கடமை நமக்கு வச்சிருக்காரு.
ஆனால் பசின்னு ஒன்று இல்லைன்னா கூட இந்த உலகம் சரியாக இயங்காதுண்ணே.
ஏங்காது நெக்ஸ்ட் என்ன கேட்டால் வந்து அதுக்கப்புறம் கடமையை கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம வாரிசு அடுத்த ஒரு உருவாக்கணும்னா ஒரு மனைவி நமக்கு தேவை, ஒரு நல்ல பெண், குடும்ப பெண்ணு தேவை.
ஆமாம். ஆ நம்
அதை வச்சு அது கிடக்கிற வாரிசு, அதை வளர்த்து ஆளாக்குற கடமை, இப்படி தான் நம்ம கொண்டாந்து கொண்டுறாங்க வழி வழியாக.
இதே தான் அதான்.
ஆனால் காலத்துக்கு ஏற்ற பொருளாதாரம் அது வேறு பிரச்சனை, அது அந்த விட்டுருவோம்.
ஆமாம்.
நீங்கள் போய்ட்டு போய்ட்டு நான் அப்படியே ரெண்டு பாடு போட்டு அப்படியே கிளம்புவேன். ஆமாம், நீர் பூண்டு, அந்த நீர் பூண்டு தான் இருக்கும் அங்கே.
நீ வந்து எழுதி எழுதி விடு, நான் வர்றேன்.
ஒன்று ரெண்டு கருவ
அங்கேயே உட்காந்து போட்டு வந்திருக்கேன், போட்டுட்டு
பாறை உங்களுக்கு பாறை
ம் ரெண்டு பா.
அது அப்படி ஒரு சைடு டான்ஸ் ஆடுறவங்க போகிறவங்க எல்லாமே இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிறைய சம்பளம் இருக்குதா இருக்குதா?
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ அந்த சைடில் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு டான்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு பத்தாயிரமா இருபதாயிரம் கொடுக்க வச்சுக்கலாம். அதுலேயே மெயின் ஆக்டருக்கு மட்டும் கோடிக்கணக்கான ரூபா கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கான ரூபா கோடிக்கணக்கான ரூபா கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அது போயிட்டு போயிட்டு இதுக்கு என்ன சொல்ல வரேன், தள்ளி போயிட்டு ம் ஆமாம் ஆமாம்.
கூட வருமா? இப்போ உள்ள வச்சுங்க.
ஏன் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
என்கிட்ட நூறுரூவா தான்.
நூறுரூவா தான் இருக்கா? என்ன ஆமாம், ஒரு மீன் தானே காசு கொடுத்துருக்கீங்க.
ஆ அதை உரிக்கணும்.
அது அவ்வளோ டேஸ்ட்டு மீன். அது விலையும் கூட அந்த மீன். நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கி பாருங்கள், அது பேர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தி வேணால் பாக்கி எல்லா மீனுமே எடுத்துறேன், நீங்கள் எடுத்துங்க. ஆ நல்லா சமைச்சு சாப்பிடுங்க.
இந்த பாறையெல்லாம் நீங்கள் சமைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், அருமை டேஸ்ட் இருக்கும். நான் சமைச்சு சாப்பிட்ருக்கேன், அவ்வளோ டேஸ்ட் இந்த பாறை. எடுத்துங்க, அது போதும்.